மாகாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பார்ந்த சாணக்கியன் அவர்களே, முன்னாள் சாவகச்சேரி நகர சபையினுடைய தவிசாளர் சிவவாங்கி அவர்களே, கட்சியினுடைய பொருளாளர் கனகசுவாதி அவர்களே, இங்கே குழுமி இருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுடைய வேட்பாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த அறிமுக நிகழ்வு உண்மையாக முன்னரே நடாத்த திட்டமிடப்பட்டிருந்தாலும் கூட சில முக்கிய காரணங்களினால் ஒத்திவைப்பு ஒத்திவைக்கப்பட்டு அந்த நிகழ்வு இன்று நடைபெறுகிறது. மிக முக்கியமாக பதினேழு உள்ளூராட்சி மன்றம், யாழ்ப்பாண மாநகர சபைக்குட்பட்ட பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களினுடைய வேட்பாளர்கள் இங்கே இருக்கிறீர்கள். இந்த மிக சுருக்கமாக இந்த நிகழ்வை கிட்டத்தட்ட இரண்டு மணித்தேரத்துக்கு உட்பட நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஏனென்றால் சில தூர இடங்களிலே இருந்து இங்கே சமூகம் தந்த வேட்பாளர்கள் தங்கள் தங்கள் இடங்களுக்கு செல்ல வேண்டும். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அண்மையிலே ஒரு வேட்பாளரை சந்தித்த பொழுது அவர் தன்னுடைய இலக்கம் என்ன என்று கேட்டதை பார்த்தேன். ஆகவே அதில் ஒரு தெளிவின்மை இருப்பதாக காணப்படுகிறது, எல்லோருக்கும் அல்ல, சிலர். இப்போ இந்த முறைமையில் வாக்குச்சீட்டிலே உள்ளபடியாக கட்சிகளுக்கோ அதனோட சின்னமோ அல்லது சுயேட்சை குழுக்களினுடைய சின்னங்களோ மட்டும்தான் அச்சிடப்பட்டிருக்கும். அவை எங்களை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சியினுடைய சின்னம் வீடு, அது எந்த இடத்துல இருக்கும் என்பது மாதிரி வடிவங்களை பார்த்து நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அந்த வீட்டுக்கு நேரே மட்டும் உள்ளடி இடுவதுதான். வேட்பாளர் பெயரும் இருக்காது, அவருக்கான எதிர வாக்களிப்பும் என்று இருக்காது. அவர் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த வட்டாரத்திலே கட்சியை பிரதிநிதித்துவம் படுத்துபவர் தான் அந்த வேட்பாளர். ஆகவே முதலாவதாக அங்கட வட்டாரங்களிலே ஒவ்வொரு வட்டாரத்திலும் வேட்பாளர் இருப்பார்கள். அவருக்கு வாக்களிக்க வேண்டியவர்கள் வீட்டுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இப்பொழுது நான் தேசியத்துக்கு வருகிறேன். முக்கியமாக ஒரு விஷயம், நாங்கள் நாங்கள் என்று சொல்ல இயலாது, சிலர் ஒரு மாயையின் காரணமாக, ஒரு மாய தோற்றத்தின் காரணமாக, தவறான புரிதலின் காரணமாக திசை மாறி தடுமாறி ஒரு மாற்றத்திற்கு வாக்களிக்கிறோம் என்று சொல்லி வாக்களித்ததன் பலனை இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய செய்தி, நாங்கள் பாஸ்போர்ட் அல்லது விசா விண்ணப்பிக்கிற பொழுது எங்களுடைய பெண்கள், மகளிர்கள் எங்களுடைய கலாச்சாரத்தினுடைய, பெண்ணிய கலாச்சாரத்தினுடைய அடிப்படையான, குறிப்பாக திருமணமான, குறிப்பாக ஏனையோரும் தரித்து கொள்கிறார்கள், குங்குமமிடக்கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தல் இன்றைய பேப்பரில் நீங்கள் இப்போ இவ்வளவு காலமும் அந்த கட்டுப்பாடு இருந்ததா? இல்லை. இனி சில நேரம் இதில் எங்கள் ஆக்கள் எல்லாரும் நாங்கள் முதலாவது அடையாளம் திருமணத்தின் அடையாளம் பொட்டு, தாலி, கொடி, இதுதானே. இதையும் நீக்க சொல்ல சொல்லலாம். இது இன்றைக்கு நடக்கிறது. பல விஷயங்கள் நடக்கிறது. மிக முக்கியமாக எங்களுடைய அடிப்படை அரசியல் கோட்பாடு இனத்துவ அடையாளத்தை பேணுதல். அந்த இனத்துவ அடையாளத்தில் நிலத்துவ அடையாளம், நிலத்துவ உரிமை, மொழியுரிமை, அதனோடு இணைந்த கலாச்சார சமய விழுமியங்களுடைய பாதுகாப்பு, அதை பின்பற்றும் உரிமை, அதுக்காகவே நாங்கள் எங்களுடைய இனத்தினுடைய அடையாளத்தை ஆட்சி உரிமை அல்ல நிர்வாக உரிமை என்ற கட்டமைப்பு கூடாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கடந்த கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடமாக எங்களுடைய போராட்டமாக இருக்கிறது. இப்போ இந்த அரசாங்கம் கொள்கையை அவர்களுடைய இனத்துவ எங்களுடைய கோரிக்கை சம்பந்தமான தன்னாட்சி, ஒரு தனித்துவம் என்ற அந்த விடயம் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறது? இலங்கையர்கள் என்ற கருத்தியலுக்கு ஊடே நீங்கள் கரைந்து போக வேண்டும் என்பதுதான் தனித்துவ அடையாளம். எங்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த ஆட்சியுரிமை, நிர்வாக உரிமை, அந்த கட்டமைப்பு முதலிலே உடைத்தது, இணைப்பை உடைத்ததும் இவர்கள்தான். ஆக இப்பொழுது ஏற்கனவே அந்த நிலை தெளிவாக இருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய கோட்பாடு தேசியம், ஸ்ரீலங்கன் நேஷனலிசம், இலங்கை தேசியம், இல்லை இலங்கையர் என்று. நாங்கள் இலங்கையர்கள் தான், நாங்கள் இலங்கையர்கள் தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் நாங்கள் இலங்கை தமிழர்கள், எங்களுக்கென்று சில வரையறுக்கப்பட்ட உரிமைகள், நில உரிமை, மொழி உரிமை, மத உரிமை போன்ற உரிமைகள் உண்டு. ஆனால் அது எல்லாவற்றையும் மறுதளிக்கின்ற ஒரு கோட்பாடு இந்த அரசாங்கத்தினுடையதாக இப்போ தெளிவாக தெரிகிறது. அப்போ எங்களுடைய இனத்துவ உரிமையை அங்கீகரிக்காத, ஏற்றுக்கொள்ளாத ஒரு ஆட்சியினுடைய திசையிலே, அது காட்டுகின்ற திசையிலே நாங்கள் போவோம், போக போகிறோமா என்ற கேள்வி எழுகிறது. எங்களை பொறுத்தவரையிலே, உங்களை பொறுத்தவரையிலேயும் அந்த விடயம் தெளிவானது என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி தேர்தல் உண்மையாக உள்ளூராட்சியானது உள்ளூர் மக்களாலே, உள்ளூர் மக்களுடைய தேவையை கண்டு உள்ளூர் மக்கள் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளால் நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு கட்டமைப்பு தான் உள்ளூராட்சி சபைகள். அதுக்கு அந்நியர் வர வேண்டிய அவசியம் இல்லையே. அது அந்நிய தலைமைகள் எங்களுடைய தேவைகளை எங்களை மறுத்து இன்னொரு தலைமை தீர்மானிக்கின்ற நிலைமை மிக மோசமானது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஒரு சுயமானம் உள்ளவன், தன்னை தமிழன் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவன், எனக்கு சில உரிமைகள் இருக்கிறது, தனித்துவம் இருக்கிறது என்று கருதுகின்றவன் திசை மாறி வாக்களிக்க மாட்டான். இப்போ உங்களுக்கு இருக்கிற பணி என்னை பொறுத்தவரைக்கும் பொதுச் செயலாளர் அவர்கள் பேசுவார்கள், சாணக்கியன் அவர்கள் பேசுவார்கள். நான் சொல்லக்கூடிய ஏற்கனவே கட்சி சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிக்கணும். ரெண்டாவது, ஒவ்வொரு வேட்பாளரும் மிக தெளிவாக ஒரு கொள்கையாக, ஒரு அறிவுறுத்தலாக, அன்பு கட்டளையாக, ஒரு வேண்டுகோளாக நாங்கள் முன்வைக்கிறோம், கட்சி சார்ந்து முன்வைக்கிறோம். ஒவ்வொரு வட்டாரத்தினுடைய வேட்பாளரும் அந்த வட்டாரத்தினுடைய அத்தனை இல்லங்களுக்கும் ஆக குறைந்த இந்த தேர்தலுக்கு முன்னராக இரண்டு தரமாவது நீங்கள் செல்ல வேண்டும். அவருடைய கருத்துக்களை கேட்க வேண்டும். அவர்கள் சில தெளிவு சொல்வார்கள். இப்போ அது அந்த அபிவிருத்தி செய்வார்கள். உண்மையாக நாங்கள் உள்ளூராட்சியில் இருந்தோம், எனக்கு தெரியும். உள்ளூராட்சியில் ஆளுங்கட்சியில் இருந்து அரசாங்க கட்சியில் இருந்தால் என்ன, எதிர்கட்சியில் இருந்தால் என்ன, எந்த வேறுபாடும் செய்ய இயலாது, செய்ய மாட்டார்கள். அரசாங்க கட்சியில் இருந்து மெம்பராக இருந்தால் தான் அபிவிருத்தி வரும், நிதி வரும்ன்றதெல்லாம் மாய, அது சாத்தியப்படலை. கடந்த எனக்கு தெரியும், ஒரு நான் ஒரு அறுபத்தஞ்சி வருஷம் உள்ளூராட்சி தெரியும், நடக்கிறதே கிடையாது. இது ஏமாற்று. எதிர்க்கில் இருக்கிறவன் பேசியாவது பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் சிலவற்றை பேசி வாதாடி பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. ஆனால் ஆட்சியாளர்களுடைய ஆட்களுக்கு, அவருடைய கட்சிக்கு கட்டுப்பட்டவருக்கு அந்த தைரிய உரிமை இல்லை. அவை எதிரணியாக நாங்கள் இருந்து எங்களுடைய சபைகளை நாங்கள் நிர்வகிக்கிறது கூடுதலான நலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. இப்பொழுது நீங்கள் அந்த வீ ஒவ்வொரு வீட்டிலும் போனால் சில விடயங்களில் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் கட்டாயம் சொல்வார்கள், நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கிற வாக்களிக்க வேணும். அது என்ன இந்த நலன் நலன்கள், அதனுடைய உண்மையான மாயை அதை தெளிவுபடுத்த வேணும். அதில் தான் தங்கி இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும். இது உள்ளூராட்சி, பாராளுமன்ற தேர்தலோ மாகாண சபை தேர்தலோ அல்ல. ஒவ்வொரு வாக்கும் ஒரு ஒரு வேட்பாளருடைய வெற்றியை தீர்மானிக்கும். அவ ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று இருந்து பேசி கேள்விகளுக்கு ஐயுறவுகளுக்கு விளக்கமளித்து அவர்களை எங்களோடு இணைத்து கொண்டு, நான் போன வீட்டுக்காரன் எங்களோடும் என்னோடும் என்னுடைய கட்சியோடும் என்னுடைய குழுவோடும் இந்த சபையை நிர்வகிக்க வாக்களிப்பார்கள் என்ற உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் அந்த வீட்டை விட்டு வர வேண்டும். இது உள்ளூராட்சி. அந்த முக்கியமான வேண்டுகோள் ஒவ்வொரு இல்லங்களுக்கும் செல்ல வேண்டும் என்பதுதான். இன்னும் ஒன்று வெளிப்படையாகவே நான் சொல்ல வேணும். அது அண்மையில் ஒரு முக்கிய ஆளை நான் சந்தித்த நான். அப்போ ஒரு வேட்பாளர், இதில் நீங்கள் ஒருவரும் மன சஞ்சலப்படக்கூடாது, உண்மையை சொல்லி ஆக வேணும். கட்சியில் பெரிய நிதி கிடையாது கிடையாது. நாங்கள் பெரிய, நான் அண்மையில் ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னம் ஒரு ஒரு விடுதி போயிருந்தேன். அங்கே ஒரு ஒரு கட்சியோ குழுவோ எனக்கு சரியாக தெரியலை. அவர்கள் வேட்பாளர்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு, ஒரு பார்ட்டியோ ஃபங்க்ஷனோ அது நடக்குது. அப்புறம் அந்த அந்த அதில் தெரிஞ்சவர் என்ன சொன்னார், இப்படி நடக்குன்னு. நான் சொன்னேன், எங்களுக்கு அப்படி இல்லை. இப்போ நாங்கள் அந்த வரவே அந்த வசதிகளுக்காக எங்களுடைய கட்சியோ வாழ்க்கையில் இருந்தது கிடையாது. இது உணர்வு சார்ந்த, உரிமை சார்ந்த, உரிமைக்காக போராடுகின்ற, அதை முன்னெடுக்கின்ற, அதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழரசு கட்சி. அப்போ அதில் எல்லாத்துலேயும் சில நேரம் கட்சியில் நிதி இருக்கும் அல்லது நீ தர வேணுமென்று யாரும் எதிர்பார்க்க வேண்டாம், சாத்தியமில்லை. நீங்கள் நீங்கள் உங்கள் உங்களுடைய நிதியை, தேவையான நிதியை உங்களுடைய சொந்தமாகவோ அல்லது வேறு வகையிலோ தேடிக்கொண்டு பிரச்சாரங்களை பலமாக முன்னெடுக்க வேண்டும். முந்தைய கட்சியில் காசு கொடுத்தவர்கள் தான், அந்த காலநிலை இப்போ இல்லை. வெளிப்படையாக சொல்லணும். இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு விடயத்தை இந்த உலகுக்கும் சமூகத்துக்கும் சொல்ல வேணும். நாங்கள் சிக்கனத்தின் அடிப்படையில், உணர்வுக்கும் அடிப்படையில், உரிமை சார்ந்து நிற்கிறோம் என்றதை இந்த உள்ளூராட்சி தேர்தல் பறைசாற்றி நிற்க வேண்டும். இது உங்களுடைய கையில் தான் இருக்குது, உங்களோட கையில் தான் இருக்குது. அவை நாங்கள் நான் அதிகம் பேச நேரமில்லை, ஏனென்றால் ரெண்டு மணித்தியாலத்தில் முடிக்க வேணும். ஆகவே வீடு என்ற சின்னத்தை அந்த வீடு என்பதற்கு இன்னொரு சொல் இருக்கு, விடுதலை என்பதும் ஒரு சொல், ஒரு அர்த்தம் இருக்கிறது. வீடு என்பது, வீடு பெறுதல் என்பது மதம் சார்ந்து பேசுகிற பொழுது வீடு என்பது விடுதலை, ஆன்ம விடுதலை. ஆகவே நாங்கள் வீடு என்ற சின்னம் விடுதலை என்பதை சுட்டி நாட்டுகின்ற சின்னமாக இருக்கிற காரணத்தினாலே அந்த வீட்டுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி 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 ஒவ்வொரு உறவினருக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் சொல்லுகின்ற பொழுது அடிக்கடி அடிக்கடி சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய மனதிலே அது பதியும், உங்களுக்கு வாக்களிப்பார்கள். நிச்சயமாக இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையிலே எல்லாருக்கும் டீட்டெயிலாக நான் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இந்த அரசாங்கத்தினுடைய அல்லது அவர்களுடைய முகாமையாளர்கள் முகவர்களுடைய வார்த்தைகளை நம்பி வாக்களித்து ஏமாற வேண்டாம் என்ற ஒரு கருத்தை ஒவ்வொரு உங்களுடைய வாக்காளர் மத்தியிலும் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அது நடக்கிற காரியமே அல்ல, நடக்கிற காரியமே அல்ல. அதை தப்பாக இப்பொழுதே எல்லாம் புரிந்து கொண்டு தான் இருக்கிறது. தையிட்டி கடைசியாக ஆனால் கட்டினதே போல அதுக்காக ஒரு போராட்டமே நடக்குது. முந்தின அரசாங்கம் கூட ஒரு கட்டடத்திற்கு ஒரு விகாரைக்கு போட்டி போராட்டம். இப்போ இன்னொன்று இந்த அரசாங்கத்தில் கடந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே அங்குரார்ப்பணம் செய்யப்படுவது அந்த தையிட்டியில் என்றால் இந்த அரசாங்கத்தில் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையை தமிழ் மக்களுக்குள்ளே அவர்களுடைய தெளிவான அணுகுமுறையை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக ஏற்கனவே தையிட்டி விகாரைக்கு எதிராக நாங்கள் போராடுகின்ற பொழுது இன்னொன்றையும் ஆரம்பித்து வைப்பதென்றால் இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு அபிலாஷைகளுக்கு என்ன மதிப்பு கொடுக்கிறது என்பதை நீங்கள் எங்களுடைய மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று கூறி, இது யாழ் மாவட்டம் சார்ந்தது. தமிழீழத்தினுடைய ஜனத்தொகையிலே அதிகூடிய ஜனத்தொகையை கொண்ட ஒரு மாவட்டம், அதிகூடிய உள்ளூராட்சி மன்றங்களை பதினேழு கொண்ட ஒரு மாவட்டம், பாராளுமன்ற தேர்தலிலே உணர்வுகளை கோட்டை விட்ட மாவட்டம். அதை காப்பாற்றின மட்டக்களப்பு சாணக்கியருக்கு நன்றி.
நாங்கள் விட்ட கோட்டையை ஓரளவுக்கு நிமித்தி வச்சதுக்காக சாணக்கியனுக்கும் மட்டக்களப்பு மண்ணுக்கும் நன்றி சொல்லி, அந்த வழியிலே அந்த பாதையிலே யாழ்ப்பாணம், இந்த யாழ்ப்பாணம் என்பது பெரிய வரலாறு இருக்குது, பெருமை இருக்குது, மொழியிலிருந்து பெருமை இருக்குது. யாரை கேட்டாலும் உலகத்திலேயே சிறந்த தமிழ் பேசுகின்ற மக்கள் இங்கே தான் வாழ்கிறார்கள். கலாச்சாரத்தை பின்பற்றுவர்கள் இங்கே தான் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் என்பது பொதுவாக வடமாகாணத்தை குறிக்கும். அது அந்த பெருமையை நிலைநாட்டி போன விட்ட போன முறை விட்ட இந்த பாராளுமன்ற த தேர்தலை விட்ட தவறுகளை சரி செய்து எங்களுடைய மக்களை திருப்பி வழிக்கு கொண்டறிகின்ற பொறுப்பு உங்களுக்கு உண்டு. அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். பல இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்களிலே பேசினாலும் கூட மீண்டும் ஒரு முறை இந்த மண்டபத்திலே பதினேழு சபைகளை நாங்கள் நிர்வாகமாக வென்றிருக்கிறோம், தலைமையை பெற்றிருக்கிறோம் என்று வாழ்த்துகின்ற பாராட்டுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். கிடைக்க நீங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் குறிப்பாக சுதந்திரன், நாங்கள் கட்சி தலைவர் என்ற முறையிலே, பொதுச் செயலாளர் என்ற முறையிலே நாங்கள் பெருமையோடு இந்த மேடையிலே மீண்டும் தமிழரசு கட்சி சார்ந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க சொல்லி கேட்கிறோம். அதான் நடுக திருப்பதி வீடு வீடு என்ற வீடுன்னா தமிழர் தான். அதை வாக்களிக்க செய்து எங்களை மீண்டும் உங்களை சந்திக்கின்ற பொழுது நாங்கள் பெருமையாக இந்த மேடையில் நிற்க செய்வீர்கள் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர்.